நம்ம தொடர்ந்து வந்து காசாவுடைய நிலவரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு காசாக்குள்ள நூற்றுக்கணக்கான ட்ரக்குகள் இப்போது உள்ள நுழைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலா இவங்க பேசினதே என்னன்னா, போர் நிறுத்தினதுல இருந்தே ட்ரக்குகள் உள்ள விடணும், தினமும் முந்நூறு ட்ரக்குகள் உள்ள விடணும்லாம் பேசிட்டு தான் போரை நிறுத்தினாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்கு மேலேயாச்சும் போர் நிறுத்தி இத்தனை நாளா விடாம இப்பதான் இரண்டு நாட்களாக வர ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு முழுமையான எண்ணிக்கையில ட்ரக்குகள் உள்ள வந்திருக்குது. அங்க இன்னுமே வந்து மக்கள் பசியோட தான் வாடிட்டு இருந்திருக்காங்க, போர் நின்னு கூட அப்படிங்கறதே நமக்கு ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான். இருந்தாலும் பல நாள் கழிச்சு இப்போது ட்ரக்குகள் வர ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காக இது வந்து உள்ள விட்டுருக்காங்கன்னு பார்க்கும்போது, முதல் தடவையே முதல் கட்டத்துக்கே பேசியிருந்தாலும் முதல் கட்ட போர் நிறுத்தத்தின் போது அதை அமலாக்காதனால காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லிட்டாங்க, நாங்க இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டோம். ஏன்னா நீங்க முதல் கட்ட போர் நிறுத்தத்துல என்ன சொல்லியிருந்தீங்க, ரஃபாவுடைய கேட் திறக்கப்படும், ட்ரக்குகள் உள்ள விடப்படும்னு சொல்லியிருந்தீங்க. அதை நீங்க விடாதனால நாங்க ரெண்டாவது கட்ட போர் நிறுத்தத்துக்கு ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால இப்ப ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காருன்னா, அப்ப அந்த ட்ரக்குகளை உள்ள விடுங்க, அப்பதான் அவங்க ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்ப உள்ள விட்டுருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து இதுல எப்ப வேணா வந்து கோல்மால் வேலை பண்ணுவாங்க. அவங்க இதுக்கு முன்னாடியுமே பார்த்தா பேச்சுவார்த்தை சமயத்துல ஒரு நாலஞ்சு நாள் நல்லவங்களாட்டே நடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. அதனால இப்ப ட்ரம்ப் சொன்னதின் காரணமாக இப்போது ட்ரக்குகள் உள்ள வருது. இருந்தாலும் கஷ்டத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் போதுதான் ஒரு ஆறுதலா இருக்குங்கிறதுனால அவர்கள் அதை வந்து என்ன பண்றாங்க, மகிழ்ச்சிகரமாக வந்து இந்த ட்ரக்குகள் எல்லாம் வரவேற்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி இருந்தா இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஃபாவுடைய கேட்டு திறக்கப்பட்டதுனால வெளியிருந்து தினமும் வந்து உள்ளக்குள்ள என்ன பண்றாங்கன்னா ஐம்பது பேர்த்த உள்ள விடுறாங்க. வெளியிருந்துன்னா எங்கன்னு பார்த்தா காசாவுக்கு வெளியே இருந்து, அதாவது எகிப்து இல்ல இன்னும் பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் என்ன பண்றாங்கன்னா எகிப்துக்கு கொண்டு வந்து விட்டு எகிப்துல இருந்து ரஃபாக்குள்ள விடுறாங்க. அதுல வந்து யாருக்கு சந்தோஷம்னா, இந்த போர் அக்டோபர் ஏழு வரும்போது வெளியே போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்கல்ல. பொதுவா எல்லாரும் உள்ளூர்லயே வேலை செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க. காசால ஃபர்ஸ்ட் வந்து அதிகமான வேலையே இல்லை. காசால இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அதிகமா வேலை செய்யறது எகிப்துலயும் பக்கத்தால இருக்கக்கூடிய இஸ்ரேல்லையும் தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து அக்டோபர் ஏழு திடீர்னு போர் வந்து எல்லாமே மூடினதுக்கு பிறகு அங்க இருக்கவங்கள உள்ள வர முடியாம போயிருச்சு. அப்ப அவங்க எல்லாம் ரெண்டு வருஷமா வெளியதான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பம் உள்ள இருந்துட்டு இருக்கு. ஒரு பையனா சொல்றான், என்னுடைய அப்பா வந்து வெஸ்ட் பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு, நான் வந்து காசால இருந்துட்டு இருக்கேன், என் தாய் வந்து போர்ல இறந்துட்டாங்க, எனக்கு வந்து பார்த்தா கூட பிறந்தவங்க மட்டுமே ஆறு பேர் இருக்காங்க. அதுல ஆறாவது குழந்தை வந்து பார்த்தா மூணு மாச குழந்தை அவங்க அம்மா இறக்கும் போது. அப்ப அவங்க அம்மா இறக்கும் போது மூணு மாச குழந்தை போர் நடக்கும் போதுன்னா ஒரு வருஷமா அந்த சின்ன பையன்தான், அவனே ஒரு ஏழாவது தான் படிச்சுட்டு இருப்பான், அந்த பையன்தான் அந்த மூணு மாச குழந்தைய இருந்து அந்த குழந்தைய வந்து வளர்த்திட்டு இருக்கான். அந்த அளவுக்கு தான் அவங்க நிலைமையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அப்படின்னா அந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய தந்தை என்ன பண்ணுவாரு, அவரை இப்பதான் உள்ள விடுவாங்க. அந்த மாதிரி வந்து யாரெல்லாம் வேலைக்கு வெளியே போய் மாட்டினாங்களோ காசாவை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாம் இப்ப உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவங்க குடும்பத்தினரை பாக்குறவங்க கூடிய சந்தோஷம். அதே சமயத்துல போர் நின்னப்ப அவங்க வந்திருக்காங்கிறதுனால போருடைய பயம் அவங்களுக்கு இல்ல அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷமும் இருக்கு.
இருந்தாலும் இந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம்லாம் முடிஞ்சு அங்க சுத்தமா வந்து அங்க இருக்கக்கூடிய கட்டிடத்துடைய கழிவுகளை எல்லாம் அகற்றி அங்க வீடு கட்டி கொடுத்தா மட்டும்தான் காசால மக்கள் வாழ முடியும்னு சொல்லலாம். இப்ப அங்க இருக்கக்கூடிய இருபது லட்சம் மக்களுமே அகதிகளாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட நம்மளால சிந்திச்சு பார்க்க முடியாது. அங்க ஒரு வீடு கூட கிடையாது. இடிஞ்சு போன வீடுகளுக்குள்ள வந்து மக்கள் தங்கிட்டு இருக்காங்க. நமக்கு இங்க எவ்வளவு பனியா இருக்குது, அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்மளை விட அவங்களுக்கு ஐஸ் கட்டியே விழுகுது, அந்த அளவுக்கு பனி இருக்கு. அதுல வந்து வீடு கூட இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதோ துணிமணி இல்ல, பாத்திரம் இல்ல, சமைக்கிற உணவு இல்ல, ஏதோ ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை தான் அங்க இருபது லட்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவ்வப்போது இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்க வந்து மகிழ்ச்சிகரமா ஏத்துக்கிறாங்க, இறைவனுக்கு நன்றி செலுத்துறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு பக்குவம் இருக்கு. நிச்சயமா அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம இதையெல்லாம் பார்த்தா கூட நம்ம வந்து சந்தோஷப்பட மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் ட்ரக்குகள் உள்ள வர்றது, இல்ல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் மட்டும் ட்ரக்குகள் வந்துட்டு மாசக்கணக்கா வந்து சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறதெல்லாம் நம்மளால ஏத்துக்கவே முடியாது. இருந்தாலும் அந்த கஷ்டத்திலையும் அவர்கள் வந்து கிடைக்கிறத கொண்டு வந்து திருப்தியா இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா காசாவுடைய போராளிகள் வந்து தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பணியில இருந்தாங்க. அதை வந்து கைவிட்டிருக்காங்க. ஏன் கைவிட்டுட்டாங்கன்னு பார்த்தா, இந்த இஸ்ரேல் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, தலைவர்களை அழிக்கணும்னு சொல்லி குறி வச்சுதான் இவங்க போர் நின்னாலும் கூட தலைவர்களை குறி வச்சு அடிச்சுட்டு இருந்தாங்க. அதனால நாங்க யார் தலைவர்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டா அவங்களை நீங்க குறி வச்சிருவீங்க அப்படிங்கறதுனால நாங்க இப்ப தேர்ந்தெடுக்கலன்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகள் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூரா கவுன்சில வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப காசால இருந்து வந்த செய்திகளா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில ஈரானுடைய அப்டேட்டை பார்க்கலாம்.